ஹாய் மக்களே, ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக இடம் பாக்குறீங்களா? வளர்ச்சியை கண்ணு முன்னாடி பார்த்து தான் நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நினைக்கிறீங்களா? அவங்களுக்கு தாங்க ஒரு அருமையான இடம் விற்பனை எடுத்துட்டு இருக்கும். மீஞ்சூரை சென்னையோட துணை நகரமாக கொண்டு வர்றாங்க. மீஞ்சூர்ல ஒரு 12,800 கோடி ரூபாய் செலவுல ஒரு ரோடு, பெரிய ரோடு கிராஸ் ஆகுதுங்க. இந்த ரோடு வந்து CPRR road. நம்ம நின்றுக்கிறது வந்து சென்னை வெளிவட்ட சாலை, சொல்ல போனா வந்து பாத்தீங்கன்னா அவுட்டர் ரிங் ரோடுன்னு சொல்லுவாங்க. இந்த ரோட்ல இருந்து புதுசா வந்து பாத்தீங்கன்னா CPRR road connect பண்றாங்க. இந்த வேலைகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா CPRR ரோடோட வேலைகள் ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்குது. இந்த ஆன் ரோட்ல தான் ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி விற்பனை எடுத்துட்டு வந்திருக்கோம். வாங்க அந்த ப்ராப்பர்ட்டி பார்த்துருவோம். மீஞ்சூர்ல என்னென்ன டெவலப்மெண்ட்ஸ் இருக்குங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காட்டுறேன். ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி மீஞ்சூரோடைய துணை நகரமாக உருவாகுது. ஒரு 12,800 கோடி ரூபாயில CPRR road develop ஆயிட்டு இருக்குது. வாங்க அந்த ப்ராப்பர்ட்டியை பார்த்துருவோம். மெயின் லொகேஷன்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், அதே சமயம் உடனே வீடும் கட்டலாம். எல்லாமே கை கட்டுற தூரத்துல ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து 1.5 கிலோமீட்டர்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. மக்களே, மீஞ்சூரை பத்தி ஒரு சில விஷயங்கள் மக்களே. இது வந்து மீஞ்சூர் காவல் நிலையங்க. மீஞ்சூர் பஜாரை பொறுத்த வரைக்கும் அனைத்து விதமான பஸ்ஸும் வந்து கோயம்பேடு, பாரிஸ், அதே சமயம் ரெட்ஹில்ஸ்ல இருந்து நேரடி பஸ் வசதி இருக்குது. பாருங்க, மாபெரும் வளர்ச்சியில மீஞ்சூர் இருக்குது. இந்த பஜார்ல இருந்து நம்ம 1.5 கிலோமீட்டர்ல தான் ப்ராப்பர்ட்டி பார்க்க போறோம். மெயினா வந்து நல்ல ஒரு கனெக்டிவிட்டி, அதே சமயம் ரோடு கனெக்டிவிட்டி ஆகட்டும், அதே சமயம் ரயில்வே கனெக்டிவிட்டி ஆகட்டும். ஒரு நாளைக்கு 45 ட்ரெயின் வந்து டைரக்டா வந்து பாத்தீங்கன்னா லோக்கல் ட்ரெயின் வந்து மீஞ்சூருக்கு வந்து இருக்குதுங்க. ஒவ்வொரு 15 நிமிஷத்துக்கு ஒரு ட்ரெயின் வந்து பாரிஸ்ல இருந்து சென்னை சென்ட்ரல்ல இருந்து உங்களுக்கு வந்து நேரடி ரயில் வசதி இருக்குது. ஹாய் மக்களே, கரெக்டாக வந்து நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு வந்துட்டுங்க. நம்ம ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் ஆன் ரோடு சைட்டுன்னு சொன்னோம். அதில் 100% ஆன் ரோடு சைட்டு தான். பாருங்க, ஏற்ற மாதிரி வேலைகள் நடந்துட்டு இருக்குது. ஆன் ரோடோட வேலைகள் CPRR road 132 கிலோமீட்டருக்கு 12,800 கோடி ரூபாயில 4 ஸ்டேட் ஹைவேவை இந்த ரோடு இணைக்க போகுதுங்க. இந்த ரோடு 100% எந்த ஒரு எடிட் இல்லாமல் இருக்கிற ரியாலிட்டியை நாங்கள் காட்டிட்டு இருக்கிறோம். இந்த இடத்துல இருந்து நம்ம சைட்ல இருந்து ஜஸ்ட் 100 மீட்டர்ல நீங்க பாக்குறீங்களா, அது வந்து பாத்தீங்கன்னா அதுதான் வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஏரியாவுடைய மெயின் ஜங்ஷனாக உருவெடுத்துட்டு இருக்குது. சைட்டும் வந்து ஆன் ரோடு. இந்த பாருங்க, இதுதான் காம்பவுண்ட் வாலு.
இதுதான் ரோடு. இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் வந்து நிறைய மக்களுக்கு அமையவே அமையாது. வாங்க சைட்டுக்குள்ளே போய் பார்த்துருவோம். சென்னையோடைய அடுத்த துணை நகரமே வந்து மீஞ்சூர் தாங்க. என்ன நாம் விஷயங்கள் அமைய இருக்குது, அமைய போகுதுங்கிறத எல்லாமே விரிவாக பேசுவோம். சைட்டை பொறுத்த வரைக்கும் சென்னையோட துணை நகரம் நான் சொல்லியிருப்பேன். சென்னையோட துணை நகரமாக வந்து பார்த்தீங்கன்னா மீஞ்சூரில் ஒரு 12 கிராமங்களை உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிராமங்களில் வந்து நம்ம சைட்டு வந்து முதன்மையான சைட்டு. மீஞ்சூர்லேருந்து 1.5 கிலோமீட்டரில் தான் நம்ம சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் CPRR ரோடோடைய கனெக்டிவிட்டி இருக்குது, ஆன் ரோடு கனெக்டிவிட்டி இருக்குது. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டமாக சென்னையோட துணை நகரம் சிஎம்டியில் கொண்டு வர்றாங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த சைட்டு வந்து உடனே வீடு கட்டியும் ஒரு குடியேறலாம். அதே சமயம் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் செட் ஆகும். நான் இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் டைட்டில் கிளியராகவும் இருக்கும், ஃபுல்லி காம்பவுண்ட் வால் இருக்கும், எல்லாமே நம்ம பண்ணிட்டோம். ரேட்டு லோ பட்ஜெட்டுங்க. ஏழை எளிய மக்கள் எல்லாரும் வாங்குற மாதிரி அமைஞ்சிருக்குதா இந்த சைட்டு. பேக்ரவுண்டில் பாருங்கள், வீடுகள் இருக்குதுங்களா? வீடுகளுக்கு மத்தியில் தான் நம்ம சைட்டு. இந்த சைட்ல இருந்து நம்ம ஆன் ரோடை பார்க்குறோமா? இதை பாருங்க, CPRR road 12,800 கோடி ரூபா. அடுத்த கட்டமாக சென்னையோடைய புறநகர் பகுதியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மீஞ்சூர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையோட துணை நகரமாக கொண்டு வர போகிறாங்க. அதை நீங்கள் நெட்டில் போட்டே கூட செக் பண்ணிக்கலாம். இந்த வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்கிற போது இந்த மாதிரி ஒரு நல்ல சைட்டை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். சதுரடி விலை வெறும் 1350 ரூபாங்க. 1000 சதுரடி 13.5 லட்ச ரூபா. இதில் 800 சதுரடி கூட இருக்குதுங்க, 10,80,000 ரூபா தாங்க. இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் உடனே நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம். அதே சமயம் ரெரா அப்ரூவ்டுக்காக ரெரா அப்ரூவ் இருக்குது, டிடிசிபி அப்ரூவ்டு இருக்குது, எல்லா விஷயங்களும் நமக்கு ரெடியாக இருக்குது. இது வரைக்கும் ஒரு 30 பிளாட், 36 பிளாட்டில் இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15-16 பிளாட் புக்கிங் ஆயிடுச்சு. இன்னும் 20 பிளாட் மட்டும் தாங்க இருக்குது. திருவிழா நம்பருக்கு உடனே கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய நிறுவனத்துலேருந்து நேரடியாக உங்கள் வீட்டுக்கு வந்து காரில் அழைச்சிட்டு வந்து சைட்டை காட்டுவாங்க. மிக குறைந்த பிளாட் தான் விற்பனைக்கு இருக்குதுங்க. ஒரு நல்ல எதிர்காலத்துக்கான ஒரு அருமையான இடங்க. அதே சமயம் உடனே நீங்கள் வந்து புக்கிங் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு நல்ல இடத்துக்கான ஒரு அருமையான இடம் இது. நான் உங்கள் ஜாகிர்.